பழம்பெரும் நடிகர் ஜெயசங்கரை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். நடிகர் ஜெயசங்கரின் மகன் இவர் இந்த பிரபலம் சீரியலில் நடித்திருக்கிறாரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவில் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்பட்டவர்தான் பழம்பெரும் நடிகர் ஜெயசங்கர் ஆவார். இவர் 1965ஆம் ஆண்டு தனது சினிமா பயணத்தை தொடங்கியவர். இவர் ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்கு நிகரான சஸ்பென்ஸ் த்ரில்லராகவும் படங்களில் நடித்திருக்கிறார். அது மட்டுமன்றி சினிமாவை தாண்டி இவர் அந்த காலகட்டத்திலேயே பல சமூக நலத்திட்டங்கள் உதவிகளையும் செய்து வந்துள்ளார் என்றும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் 2000ஆம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கு சஞ்சய், விஜய் என இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் விஜய் என்பவர் மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறாராம். அது மட்டுமன்றி அதேபோல் சஞ்சய் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி பாக்கியலட்சுமி தொடரில் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஜெயசங்கரின் மகன்களின் புகைப்படங்கள் தற்போது இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரவலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.